eeya sombu rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஈயச்சொம்பில் புளி கரைச்சி விட்டுண்டு அதிலே பச்சை மிளகா, உப்பு, ஒரு தக்காளி பழத்தை போட்டுன்றலாம், நறுக்கி போட்டுன்றலாம். துளியூண்டு ரசப்பொடி இருந்தால் ரசப்பொடி, அப்படி இல்லைன்னா சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. இது அடுப்பில் ஏற்றக்கூடாது, கீழே வச்சு தான் கரைச்சி வைக்கணும். ஈயச்சொம்பில் தாளிக்கலாம் கூடாது. ஸோ இப்போ நம்ம ரெ ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுப்பில் ஏற்றிடலாம். அடுப்பு இந்த மாதிரி சிம்மில் தான் இருக்கணும், திகு திகுன்னு எரிய வைக்கக்கூடாது. புளி தண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் சுண்டி வரணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி இன்றைக்கி பருப்பு rasam பண்ண போகிறோம். ஸோ கரைச்சி வச்ச பருப்பை ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் மிளகு சீரக பொடி, பெருங்காயம், அது கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இந்த மாதிரி நுரைச்சி வரைச்சி இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு கடுகு காஞ்ச மிளகா தாளித்து கொட்டிடலாம். நெய்யில் தாளித்து கொட்டிங்கன்னா இன்னுமே அருமையாக இருக்கும். அவ்வளோதான், இவ்வளோ தான் eeya sombu rasam. வேறு ஒரு ஸ்பெஷலும் கிடையாது. சில்வர் பாத்திரத்துக்கு பதில் இந்த சொம்பில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.